வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கையில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், குறிப்பாக இந்துத்துவாவை மையப்படுத்தி ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகள் அப்படியே வச்சுருக்காங்க. எந்த விதமான பெருசாக மகளிருக்கு அது தரோம் இது தரோம் அப்படின்னு கவர்ச்சி திட்டங்கள் இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா, ஏன் பிஜேபி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுக்குது அப்படிங்கும்போது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ராஜ்நாத் சிங் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை இன்னைக்கு வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுது. குறிப்பாக இது சம்பந்தமாக அமெரிக்கா உள்ளிட்ட நா நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லையும் வந்திருக்கு. அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு இந்தியா தயாராகி விட்டதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே மாதிரி தான் பாகிஸ்தானுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜெய்ஷே முகமது அவங்கள இருக்கக்கூடிய ஒரு முந்நூற்றி இருபது பேரை நம்ம கொன்னோம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் பேர், தொண்ணூறு வினாடிகள் நீரடிச்சது. அதே போல் ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்கிட்ட நம்ம கொடுக்க போகிறோமா? ராஜ்நாத் சிங் ஏன் இப்போ இதை பேசுகிறாரு? தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இவங்க பேசினாலே நமக்கு பயமாகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தான் திரும்ப அவங்க பேசினதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திடீர்னு இந்த பக்கம் காலையில் பார்த்தா இஸ்ரேல் மேலே ஈரான் குண்டு போட்டுட்டு இருக்குது, அமெரிக்கா பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உடனே ஈரான் சொல்லுது நிறுத்திட்டோம், இதோடு நிறுத்திக்கிட்டோங்கிறாங்க. ஏற்கனவே புல்வாமா தாக்குதலில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே படை வீரர்கள் இறக்கும்போது மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னு சத்யபால் மாலிக் சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கும்போது அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு இப்போ பிஜேபி தயாராகிடுச்சோ? ஏன்னா பாகிஸ்தான் பேசுகிறது, இவங்க பேசுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபி வரக்கூடிய தேர்தலை எப்படி அணுக போகுது? இன்னும் குறிப்பாக இந்த சீனா உள்ளிட்ட நாடுகள் வந்து இந்தியாவில் வந்து தேர்தலை சீர்குலைக்க போகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் சீனாவை பற்றி ஒரு விஷயம் கண்டிக்காமல் தீவிரவாதிகள் இருப்பிடத்தில் எங்கே இருந்தாலும் அவங்கள உள்ளே போய் நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொன்னதில் பல அர்த்தம் இருக்கிறதா தலையங்கம் எழுதியிருக்காங்க. இதை மறுப்பதற்கும் இல்லை. என்ன பண்ண போகிறாங்க, பிஜேபியின் திட்டம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து பிஜேபி வட மாவட்டத்தில் வந்து நாங்கள் அவ்வளோ பெருகிட்டோம் அவ்வளோ பெருகிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மெஜாரிட்டி கிடைப்பது கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணலாம், தேர்தல் வர வரைக்கும் அப்படியே பார்ப்போம். இப்போ தேர்தல் அறிக்கை விட்டாச்சு. தேர்தல் அறிக்கையும் போது நம்ம என்ன பண்ணணும், தேர்தல் அறிக்கையில் மிகப்பெரிய கவர்ச்சி திட்டங்கள் எதுவுமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிஏஏ ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் எல்லாத்துக்கும் முதலே தெரியுமே, இது என்ன நீங்கள் சொ புதுசாக சொல்ல போகிறீங்க? அப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கிற மாதிரி சூழ்நிலை வருதான்னு பார்ப்போம். ராமர் கோயில் எடுபடலை, ஜெயிக்கிற மாதிரி ஸ்டூடியோ வருதுன்னா என்ன வேணால் பண்ணலாம். இப்போ ராஜ்நாத் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்க, முதல் கட்டமாக இப்போ எட்டு தொகுதிகளுக்கு வந்து யூபியில் தேர்தல்.
முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனே உங்களுக்கு ஓரளவுக்கு பல்ஸ் தெரிஞ்சிடும், மக்கள் பல்ஸ். ஒருவேளை பிஜேபிக்கு ரொம்ப இறங்குமுகமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்து இல்லை இல்லை நாங்கள் வந்து தீவிரவாதிகளை ஒழிக்க போகிறோம், தீவிரவாதிகள் வந்து பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்திலும் அட்டாக்கை ஆரம்பிக்க இவர்கள் தயாராக இருப்பார்கள். ஏன்னா பாகிஸ்தான் என்ன சொல்லுது, ஐயா நாங்கள் அமைதியாக இருக்கோம், இந்தியாவோட தே தேர்தலை சீர்குலைக்கணுங்கிற எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் அமைதியாக இருக்கிறதுனால எங்களை வந்து கோழைகள்னு நினைக்காதீங்க. போன தடவை இதே மாதிரி தான் எலெக்ஷன் வரும்போது இதே மாதிரி பண்ணீங்க. ஏன்னா போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெய்ஷே முகமது என்ன பண்ணாங்க, நம்மளுடைய சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பத்தி ரெண்டு பேரை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்தொம்போதாம் தேதி அவங்க கொல்றாங்க, நம்ம இருபத்தாறாம் தேதி அந்த அட்டாக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்வாமா தாக்குதல் அது ஒரு பெரிய எழுச்சி, இந்தியர்களே ஒன்று கூடுங்கள், இந்தியா நம்ம இந்தியானா நம்ம எல்லாருக்கும் இந்தியான்னு ஒரு பற்று இருக்கும் இல்லைங்க, நம்ம கொஞ்சம் இது பண்ணோம். ஆனால் என்னென்னா பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காரு, எலெக்ஷன் கரெக்டாக வரும்போது அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறாரு, நான் வந்து இது ட்ரெய்லர் தான் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன அங்கடா பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இந்தியாங்கிறது எல்லாத்துக்கும் தான் பொது, என்னமோ தேசபக்தி இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தங்கிற மாதிரி ஏன் டக்குன்னு இதை பண்ணுறாங்க? என்னென்னா அஃபென்ஸ் டிஃபென்ஸில் அஃபென்ஸ் அப்படிங்கிறாங்க. என்னென்னா இப்போ இந்தியா என்ன பண்ண போகுது, இப்போ அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு இந்தியாவில் வந்து கெஜ்ரிவாலை உள்ள தள்ளிட்டாங்க, நாட்டில் வந்து சுதந்திரமாக தேர்தல் நடக்குமானே தெரியல, இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாள் தேர்தல் அதிகாரிகள் உட்பட ஒரு எழுபது எண்பது பேர் கடிதம் எழுதுகிறாங்க, ஐயா தேர்தலை ஒழுங்காக நடத்துகிற மாதிரி தெரியலையா அப்படிங்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், பார்க்கும்போதே தெரியுது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இருக்குது, எல்லாத்தையும் கண்ணு கிடை கிடைச்சவங்களெல்லாம் ஈடி பிடிச்சி உள்ளே போடுது. அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. என்ன நோக்கம்? அல்டிமேட்டாக நோக்கம் என்னென்னா கண்டிப்பாக ஜெயிக்கணும். அதையும் ஒருபடி மேலே போய் நிறைய பேர் என்ன அச்சுறுத்துறாங்க சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு வந்து பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னா இன்னைக்கு இந்திய ஊடகங்கள் அதை வெளியில சொல்லுமா? ஏங்க இப்படி கேட்குறீங்க, எப்படிங்க சொல்லாமல் இருக்கும், எப்படிங்க சொல்லும்? எல்லாம் அவர்களுடைய ஆள்கள், அவருடைய ஆட்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்ளவர்கள் தான் அவங்க அந்த போஸ்ட்லேயே இருக்காங்க. அவங்க வந்து பணம் கொடுத்து கூலிக்கு மாரடிக்கிறவங்களை தாண்டி உணர்வு மிக்கவர்கள். அந்த பாரத் மாதா கி ஜெய், நம்ம தான் இந்தியர்கள், இந்திய அதாவது இந்தியாவில் இந்துக்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க. அந்த மாதிரி ஆட்களை இவங்க உள்ளே போட்டாங்க. இப்போ பிரச்சனையே அதுதான். எந்த என்னைக்கு வந்து இராணுவத்திலோ முக்கியமான பொறுப்பினிலோ இராணுவத்தில் இருக்கக்கூடிய கேபி சிங்கை வந்து இவங்க வந்து மினிஸ்டர் ஆக்குனாங்களோ அப்போவே தெரியலையா. நீதியரசர் முதல் நாள் வந்து ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் பிஜேபியில் சேர்றாரு. முதல் நாள் ஒரு ஐஏஎஸ் ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் தேர்தல் ஆணையராக போகிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் நடுநிலைமை யார், நடுநிலையாக யார் இருக்கணுமோ அவங்களே டக்கு டக்குன்னு மாறுறாங்க. அப்படிங்கும்போது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோங்கிற பெரிய கேள்வி எழுது. இன்னொன்று, எலெக்ஷன் முடிவு வரைக்குமே ஒரு அச்சம் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் காந்தியோ, காந்தியை மட்டும் சொல்லுவோம், நம்ம நேரு கீரு சொன்னாலும் நேரு மோசன்றாங்க அவங்க. கா காந்தியார் அவர்களோ இல்லை அம்பேத்கர் அவர்களோ, இவர்களையும் காமராஜர் ஐயா போலவோ, இவர்களை மாதிரி நீங்கள் வந்து நாட்டு நலன் தான் முக்கிய முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கி யாரும் இல்லை. ஜெயிக்கணும், அதுக்காக எதுவும் பண்ணுவோம், அவ்வளோதான். இன்றைக்கி இவங்க மூமெண்ட்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பயப்படுறது சரியோ அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. மறுபடியும் சொல்கிறோம், இந்தியாவில் ஒரு பிடி மண்ணை கூட யாரும் எடுத்துகிட்டு போய் யாரும் அலோவ் பண்ண மாட்டோம். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை யோசிங்க. இவங்க ராஜ்நாத் சிங் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளோ நாள் இல்லாமல் ஒன்று, இவ்வளோ நாள் இல்லாமல் கச்சத்தீவை பற்றி இவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? கச்சத்தீவு ஒரு நாட்டுக்கு ஒரு பிரதமர் கொடுத்துட்டார், சரியாக தப்ப கொடுத்துட்டாருங்க. நீங்கள் போய் மீட்கிறேன் அப்படின்னா அப்போ நீங்கள் ஒன்று கொடுப்பீங்க, இன்னொருத்தர் மீட்னா அப்போ நம்பகத்தன்மை என்ன? இன்னொரு பக்கம் உங்களுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரா ஓட்டிங் மிஷினை பற்றி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது ஜெய்சங்கர், உள்துறை நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போய் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்த சேட்டலைட் நிபுணர்களை போய் பார்க்குறாரு. ஏன் பார்த்தார், எதுக்கு பார்த்தாருன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஏற்கனவே பெகாபஸ் மின் அந்த மின் பொருளை வந்து ஒட்டி கேட்குறாங்கன்னு அது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் சீனா வந்து இவ்வளோ எல்லைகளுக்கு க காடுகளுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க, நீ ஒன்றும் கண்டிக்கலங்கும் போது ரொம்ப தெளிவாக தெரியுது இதோ ஒன்று நடக்குது. ஒன்று வேணாம், இந்த வல்லபாய் பட்டேல் அந்த சிற்பத்தை வடிவமைக்கிறது இங்கேயே இருக்கவங்களே பண்ணலாம், எதுக்கு நீங்கள் சீனாலேருந்து ஆள் கூட்டு வந்து பண்ணீங்க? அப்போ சீனாவுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு ஒரே விஷயம் இருக்குது. இன்னொன்று, நீங்கள் இன்னைக்கு ஒரு அஜ் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போடுறீங்க, ஜெர்மன் கண்டிக்குது, உடனே அமெரிக்காவும் கண்டிக்குது, ஆனால் சீனா அமைதியாக இருக்குது. நீங்கள் எது பண்ணாலும் சீனா ரியாக்டே பண்ணாது, சீனாவுக்கும் நீங்கள் அங்கே ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய இலக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். இப்போ என்ன நமக்கு இன்னும் ஒரு ஒரு யோசனை வருதுன்னா, சீனாக்காரங்க ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு போர்க்கப்பலை பாகிஸ்தானுக்கு தராங்க. அப்போல்லாம் நீங்கள் அமைதியாக தான் இருந்தீங்க. சீனா பற்றி கேட்க வேண்டியதானே, கொடுத்தவனை கேட்க வேண்டியதானே, உங்களுக்கு தான் வேண்டிப்பட்டவங்களே கேட்கல. திடீர்னு பாகிஸ்தானை பற்றி நீங்கள் சொல்கிற போது பாகிஸ்தானில் இப்போ அவ்வளோ வந்து அந்த அளவுக்கு சிறத்தன்மை இல்லை. அந்த ஆட்சியில் எப்பயுமே பிரச்சனையான ஆட்சி, அவங்களே பாவம் போல் இருக்காங்க, சாப்பாட்டுக்கு செத்தவனாக இருக்கான் அவன், அவனை போய் என்ன தான் நம்ம அடிக்கிறது? அப்படிப்பட்ட சூழ்நிலை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறத எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்த தேர்தல் அறிக்கை வரும்போது முத்ரா தட்டத்தில் இவ்வளோ கொடுக்குறோம், எல்லாத்தையும் தாண்டி இந்த திருநங்கைகளுக்கு பணம் கொடுக்குறோன்னாங்கல்ல, ரொம்ப என்ன என்ன இவங்கெல்லாம் எப்படி இவங்க மேனிஃபெஸ்டோ தயாரிக்கிறாங்கன்னே புரியல. திருநங்கை அப்படின்னா திருநங்கையாக அவ அவங்க ஒரு மனிதர் வந்து திருநங்கையாக ஆகும்போது அவனுக்கு உதவி தேவைப்படுது, மருத்துவ உதவி. அப்போ கொடுக்காம திருநங்கை ஆனதுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னா என்ன அது கான்செப்ட்னு நமக்கு புரியலையே. இன்னொன்று, இவங்க இவங்க அந்த தேர்தல் அறிக்கை பாருங்களேன், பிஜேபியோட தேர்தல் புரிய என்னமோ வந்து விட்டது, நாலு நாள் வரப்போகுது, பெரிய ஒன்றுமே இல்லை. அப்போ இவங்கள இவங்களுடைய நோக்கம் இந்த தேர்தல் அறிக்கையை வச்சு இந்த தடவை ஓட்டு கிடைக்காதுன்னு இவங்களுக்கே தெரியும். வேற ஏதோ ஒரு வேற ஏதோ ஒரு முக்கியமாக ட்ரை பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் நம்ம சொல்கிற மாதிரி பெரும்பாலானவங்க சொன்ன மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
எப்போ வந்து முதல் கட்ட தேர்தல் பத்தொம்போது நடக்குதா? ஏன்னா அதுக்கு எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, தமிழ்நாடுலாம் ஓட்டு கிடைக்காது, என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன தான் நீங்கள் குண்டே போட்டாலும் கிடைக்காதீங்க, பெரிய இடியே அடித்தாலும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த தேர்தலை முடிச்சிரு. முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோன்னா பல்ஸை பார்ப்போம். பல்ஸு சரியா இல்லைன்னா நம்ம அடுத்து ஒரு யோசிப்போம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி மக்கள்கிட்ட வாக்கு வாங்கலாம். அப்படிங்கப்பட்ட போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி இவங்க மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு போக மாட்டாங்கன்னு நினச்சி, நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தால் நீங்கள் போகிறது தப்பு இல்லைங்க. ஆனால் சும்மாவே எலெக்ஷனுக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அது எந்த விதமான வித விளைவுகளை ஏற்படுத்தும். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு பதவிங்கிறதுக்காக நீங்கள் மனிதர்கள் எந்த எல்லைக்கும் போயிடுறாங்க. தான் ரொம்ப வருத்தமாகுது. நாடு, நம்மளுடைய மொழி, இனம் இதெல்லாம் முக்கியம். இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே, இவங்க அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா உலகம் முழுவதும் ராமாயணம் மகாபாரதம் கூட்டம் நடத்தணுங்கிறாங்க. என்னங்க நடக்குது நாட்டிலனே ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் ஆளுநர் திடீர்னு இவ்வளோ நாளாக எங்கே போனார் தெரியல, திடீர்னு கருத்து சொல்கிறாரு. சனாதனம் அப்படின்னா எல்லாரும் பொதுவாக அதான் சனாதனமாக புதுசாக அவர் ஒரு டைலாக் சொல்கிறாரு. இதை இந்த மாதிரி காமெடிலாம் நம்ம பார்க்க வேண்டியதாகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தலில் ரொம்ப நல்லா தெளிவாக சாதாரண மக்களுக்கு கூட ஒன்று தெரியும், நூறுன்னு வந்தால் அதுக்கப்புறம் மார்க் இல்லை, அடுத்த மார்க் நீங்கள் ஒன்றா நூறாக இருக்கணும், இல்லை இறங்கணும். இதான் உலகின் தத்துவம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஹரியானா ஃபுல் ஆகிட்டீங்க, மத்திய பிரதேசம் ஃபுல் ஆகிட்டீங்க, ராஜஸ்தான் ஃபுல் ஆகிட்டீங்க, இது நம்ம பீகார் ஃபுல் ஆகிட்டீங்க, எல்லா இடத்துலையும் ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக நீங்கள் ரேங்க் வாங்கிட்டீங்க. இனிமேல் கீழே இறங்கியே ஆகணும். இங்கேயே முதல்ல இருந்த ரேங்க் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குற நானூறும் வர நானூறு இல்லை முந்நூறு வராது, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அதுவும் வராது. எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுக்கு கீழே. அப்போ நூற்றம்பதுக்கு கீழே வந்ததுன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே விஷயந்தான், கைக்கு மேலே ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்கள் கையை மீறி போயிடும். அப்போ அதிகாரிகளே வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ இப்போ நல்லா யோசனை பாருங்கள், இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் எழுதுகிறாங்களே ஏற்று நியாயமாகவே கேட்குறோம். மற்ற நம்மளாம் கேட்போம்ல, ஏங்க இவ்வளோ தூரம் தேர்தல் ஆணையத்துக்கு எழுத, இது கொஞ்சம் முன்னாடி எழுத வேண்டியதானே. தேர்தல் ஆணையம் வந்து முதல் நாள் வந்து ரெண்டு பேர் அப்பாயின்ட் பண்ணி அடுத்த நாள் எலெக்ஷன் அறிவிச்சாங்களா, அப்பயே எழுதாமல் ஏன் இப்போ அறிவிக்கிறாங்கன்னா இவர்களுக்கும் தெரியும் நம்ம மேலே அழுத்தம் வரும். இப்போ தெரியா இப்போ தெரியாதான்னு கேட்டால் இப்போ அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா எலெக்ஷன் வர நேரத்தில் இப்போ போய் யாரையாவது பண்ணால் பிரச்சனை வந்துடும். அதனால் பிஜேபி கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கும். அதைக்கும் அடக்க ஒன்றும் வேணாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் ஒரு காபந்து பிரதமர், இவ்வளோ கோட் ஆஃப் கான்டாக்ட் வருது, இப்போ போயிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க நாடு திபேத்துக்கு போயிட்டு வந்து ஆயிரம் கோடி வந்து இன்னும் தரேன்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கொடுத்துட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? நீங்கள் தான் பிரைம் மினிஸ்டரே இல்லையே, இப்போ எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? திடீர்னு அடுத்து நம்ம செக்ரட்டரி, யூனியன் செக்ரட்டரி அவர் ஒரு சுற்றறிக்கை விடுறாரு, எல்லாம் வாங்க மோடி அவர்கள் வந்தால் முதல் நூறு நாள் நம்ம என்ன பண்ணணும்னு ஒரு கூட்டத்தை போடுறாரு மே ஃபர்ஸ்ட் வீக்கில். எப்படி கூட்டத்தை போடுங்க? யாருக்கு அந்த யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? தேர்தல் ஆணையம் ஏன் கேட்க மாட்டேது? மற்றதுக்கெல்லாம் கேட்குது இல்லை, தேர்தல் ஆணையம் ஏன் இது கேட்கல?
இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கி பார்க்கும்போது இவர்கள் எந்த திட்டத்தை வேண்டாலும் செய்வார்கள். ஆனால் இயற்கைன்னு ஒன்று இருக்குது. இவெல்லாம் சொல்கிறாங்களே கடவுள்னு ஒருத்தர் இருக்கா இருப்பான்னு, நமக்கு அந்த பெருசாக ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சக்தியை தாண்டி இயற்கைன்னு ஒன்று இருக்குது. இயற்கை கடந்த காலத்திலும் ஒரு ரவுண்டை காட்டுச்சு, இந்த காலத்திலும் காட்டும். இவங்க சர்ஜிக்கல் சர்ஜிக்கல்ஸ் இன்னொன்று, இவங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே நடத்தினா கூட மக்கள்லாம் நம்ப தயாராக இல்லை இன்றைக்கி. அவங்களாம் முடிவு பண்ணியோ இதெல்லாம் சும்மா காமெடி ஆகுது, எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன் வர நேரத்தில் சும்மா கிளம்ப வேண்டியது, எலெக்ஷன் நேரத்தில் தான் உங்களுக்கு பாரத மாதாக்கு ஜெயம்பிங்க, என்னென்னமோ சொல்லுவீங்க. நாட்டை மேட்ருப்பா பெட்ரோல் டீசல் விலையை குறையான்னு அதை விட்டுட்டு குழாய் மூலயமா சப்ளை பண்ணுறாராம். இங்கே தான் கேஸு கே இந்த உஜ்வாலா திட்டம் அதெல்லாம் இவங்க நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டோ படிச்சிங்கன்னா காமெடியோட மொத்த உருவமாக இருக்குது. இத்தனை வருஷமாக என்ன சொல்லணும், ஏங்க இத்தனை வருஷமாக ஒரு திட்டத்தை கொடுத்தோம், பத்து ஆண்டுகளாக கொடுத்தோம், அதை தொடர்கிறோம். திமுக சொன்னிச்சுல தொடரட்டும் உங்கள் எங்கள் பொற்காலம், மக்கள் ஓட்டு போடல, அது வேறு விஷயம். நீங்கள் அதை சொல்லாமல் இது ட்ரெய்லர் தான், பத்து வருஷம் ட்ரெய்லரு, அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் இன்னொன்று பண்ணுறாராம். ஏங்க என்னங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு போயிட்டீங்க, இப்போ இந்த கதையை பேசியான்னு அதை விடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழித்து மகளிருக்கு இப்போ பாராளுமன்றத்தில் இடஒதுக்கீடுங்கிறாங்க. ஏங்க இன்றைக்கி பண்ணுறது என்னப்பா பிரச்சனை உனக்குன்னு அதை எப்பயுமே யோசிப்பீங்க. ஏங்க ஆயிரம் வருஷம் நீங்கள் இருக்க போகிறீங்களா, என்னங்க அர்த்தம்? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது, இந்த தலையங்கத்தெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. ஆனாலும் இந்தியா, மோடி, அமித்ஷா இந்த ரெண்டு அதான் இவங்கெல்லாம் சுருட்டிட்டு போகிற அளவுக்கு சின்னதில்லை, இது ரொம்ப பெருசு. இவர்களையும் தாங்கும், இவர்களுக்கு மேலே இருக்கவர்களையும் தாங்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.